Hi friends, welcome to Grandmas Gallery. Karaikudi antique மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருள் எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கே வாட்ஸ்அப் மூலியமாகவே ஆர்டர் பண்ணலாம். தேவைப்பட்டால் மட்டும் கால் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது ஒரு வாட்ஸ்அப் லிங்க் தான். அதை கிளிக் பண்ணிங்கனாலே ஏற்கனவே இருக்க அவைலபிள் ப்ராடக்ட், அதோட ப்ரைஸ் இமேஜ்லாம் வரும். அதன் மூலியமாகவே ஏற்கனவே உள்ள அவைலபிள் ப்ராடக்ட்டும் வாங்கிக்கலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது பித்தளையில் உள்ள ஒரு குழல் தான். அந்த காலத்தில் வந்து இது அடுப்பு ஊதுறதுக்காக யூஸ் பண்ணியிருக்காங்க. 11 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது 800 ரூபாய், 800ன்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது ரெண்டு சின்னதாக இருக்கக்கூடிய ஒரு சலங்கை மாதிரி இருக்கக்கூடியது. நல்ல சவுண்டு வரும், நல்லா வித்தியாசமாக இருக்கக்கூடியது, சின்ன சைஸு. இது எதுக்காக யூஸ் பண்ணுறது அப்படின்னா மாட்டு கொம்பில் மேலே அந்த கொம்புக்கு மேலே டெக்கரேட்டிவ்க்காக யூஸ் பண்ணக்கூடியது. இப்போ மாட்டு வண்டியெல்லாம் நம்ம கட்டி அந்த காலத்தில் போகிறாங்கன்னா இந்த மாதிரி ஒரு சவுண்டு வரும். அந்த கொம்பில் இருக்கிறது அந்த வண்டி ஓட்டும் போது அந்த சவுண்டு வரக்கூடியது தான், அதுக்காக யூஸ் பண்ணக்கூடியது. இதெல்லாம் ஆன்டிக் கேட்டகரியில் உள்ளதாங்க. சைஸ் வந்து 2 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. உள்ளே வந்து அந்த இது இருக்கக்கூடியது. இது வந்து ரெண்டு பீஸும் 1400 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. உள்ளே வந்து அந்த இதுலேயே முத்து மாதிரி இருக்கும். அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு துர்க்கை அம்மன் சிலை தான். 2.5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடிய சின்ன சைஸு, 2.5 இன்ச்சு இருக்கக்கூடியது. நல்ல வித்தியாசமான ஒரு சிலை. 900 ரூபான்னு விலை கொடுக்குறேன், 900ங்க. இன்றைக்கி நம்ம காமிக்கிற பொருள் எல்லாமே இன்க்ளூடிங் கொரியர் தான். எப்போதுமே நம்ம ப்ராடக்ட் ஃபுல்லாக விலை வந்து இன்க்ளூடிங் கொரியர் தான். புதுசாக வாங்குறவங்களுக்காக சொல்கிறேன். அடுத்த பக்கத்து பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு தாம்பழ தட்டு. இது நல்லா பெருசு, நல்லா அர்ச்சனை தட்டு மாதிரி யூஸ் பண்ணக்கூடியது. 8 இன்ச்சுக்கு 2 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. அதிலே இது கொஞ்சம் சின்னது, 7 இன்ச்சுக்கு 2 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. ரெண்டையுமே அப்படியே செட்டாக தாங்க விலை கொடுக்குறேன். ரெண்டும் வந்து 1800, 1800ன்னு விலை கொடுக்குறேன். அடுத்ததாக பார்க்குறது இடியாப்ப கட்டை, இடியாப்பம் புளியறக்கூடிய ஒரு அச்சு தான். இது வந்து பித்தளையிலே இருக்குது. யூஸ்வலாக மரத்தில் நம்ம போடுவோம், எப்பயாவது அந்த மாதிரி கிடைக்கும். இது பித்தளையிலே உள்ள ஒரு இடியாப்ப அச்சு. நல்லா கீழ்ப்பகுதி மட்டும் உங்களுக்கு பித்தளை இருக்குது. மேலே அமுக்கிற கட்டை வந்து உங்களுக்கு தேக்கில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ஆன்டிக் கேட்டகரியில் இப்போ உள்ளது கிடையாது. இப்போல்லாம் செய்ய முடியாது, இந்த மாதிரி பித்தளையில் செய்யறதில்ல. ஏன்னா பார்த்தோம்னா அந்த கைப்பிடியெல்லாம் காஸ்டிங்கில் இருக்கும். அந்த பித்தளை புளியறது வந்து ஷீட் மெட்டலில் இருக்கும். மேலே வந்து தேக்கு இதில் செய்கிறது. இதெல்லாம் 3-4 பேர் வேலைப்பாடு மெனக்கட்டு செய்யணும் அப்படிங்கிற மாதிரி. இதோட இது வந்து 2200 ரூபான்னு விலை கொடுக்குறேன். 9 இன்ச்சுக்கு 3.5 இன்ச்சு சைஸு, 2200. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு படி தான். இது வந்து நல்லா மேலேயும் கீழேயுமே உங்களுக்கு நல்லா மறுபடியும் ஒரு பித்தளையிலே ஒரு பூன் மாதிரி கொடுத்துருக்காங்க, டிசைன் வச்ச பூனு. இந்த மாதிரி டிசைன் வச்ச பூனில் இப்போ வர்றதில்லைங்கிறதுனால இந்த மாதிரி கேட்டகரியெல்லாம் பழைய அந்த காலத்தில் உள்ளது தான், இப்போ கிடைக்கிறதில்ல. கிடைக்க கிடைக்க நம்ம போட்டுகிட்டே இருக்கோம். நிறையா பேர் விருப்பப்பட்டு கேட்குறீங்க. 900 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. 4.5 இன்ச்சு சைஸுக்கு 4 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. அடுத்த பார்க்குறது வெண்கலத்தில் உள்ள ஒரு லோட்டான்னு சொல்லக்கூடிய சின்னதாக தண்ணி மோந்து குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடியது. நல்லா லேசாக தட்டினாலே வைப்ரேட் ஆகக்கூடியது. சைஸ் வந்து உங்களுக்கு 4 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது 900 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு குங்குமச்சிமிழ் மாதிரி இருக்கக்கூடியது பெரிய சைஸு. யூஸ்வலாக குங்குமச்சிமிழ்ங்கிறது கொஞ்சம் சின்னதாக இருக்கும். அதனால் பெரிய சைஸ் 4 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. நல்லா நல்லா பார்க்கவே ரொம்ப அம்சமாக இருக்குது. சைஸ் வந்து 4 இன்ச்சுக்கு 3 இன்ச்சு. அதே மாதிரி மேலெல்லாம் அந்த மூடியிலலாம் என்கிரேவிங் டிசைன் இருக்குது. அந்த குமிழ் மாதிரி கைப்பிடியுமே நல்லா இருக்குது. 4 இன்ச்சு அகலத்துக்கு 3 இன்ச்சு சைஸு 700 ரூபா, 700ன்னு விலை கொடுக்குறேன். அடுத்ததாக பார்க்குறது ஒரு வெள்ளை பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு கூஜா, தண்ணி கூஜா மாதிரி இருக்கக்கூடியது தான். வெள்ளை பித்தளையில் இந்த டைப் ரொம்ப கிடைக்கிறதில்ல, எப்போயாவது தான் கிடைக்கும். அதுலேயே இது பெரிய சைஸு. யூஸ்வலாக நம்ம ஏற்கனவே போட்டிருந்ததை விட இது பெரிய சைஸு, ஒரு அடி சைஸ் இருக்கக்கூடியது. 1.25 லிட்டர் அந்த மாதிரி தண்ணி பிடிக்கும். நல்ல குரோம் கோட்டிங், வெள்ளை பித்தளையில் குரோம் கோட்டிங் கொடுத்துருக்குறாங்க. நல்லா டெக்கரேட்டிவாக உங்களுக்கு வெளியில் ஃப்ளவர்ஸ் டிசைன் மாதிரி இருக்குது. ஹேண்டில் நல்லா மூவ் ஆகக்கூடிய ஒரு ஹேண்டில். ரெண்டு இது வந்து உங்களுக்கு வந்து மேலே வந்து ஒரு சின்ன ஓப்பனிங் மாதிரி இருக்குது. கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கணும்னா யூஸ் பண்ணிக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் முழுசாக கலட்டுற மாதிரியும் இருக்கக்கூடியது. நல்லா நம்ம கை வச்சு நம்ம உள்ளே வந்து நம்ம கழுவ கொள்ள வாஷ் பண்ணுறதுக்கு ஈஸியாகவே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நல்ல நல்ல வித்தியாசமான ஒரு கூஜா. ஆன்டிக் கேட்டகரியில் கலெக்ட் பண்ணுறதாங்க இதுவும். இப்போல்லாம் செய்யறதில்ல ப்ராடக்ட். இப்போ இந்த மாதிரியான ப்ராடக்ட்லாம் இப்போ கிடைக்கிறது கிடையாது. 5400 ரூபாய், 5400ன்னு விலை கொடுக்குறேங்க. ஒரு அடி சைஸ் உள்ளது, நல்லா வித்தியாசமானது. பாதம் வச்சு நல்லா வித்தியாசமாக இருக்கக்கூடியது. இந்த மாதிரி பொருட்கள்லாம் ஒரு பொருளுக்கு மறுபடியும் இன்னொரு தடவை கேட்டால் கிடைக்க மாட்டேங்குது. அடுத்ததாக பார்க்குறது வந்து பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன குண்டான் தான். பட் இது கிளி குண்டான்னு சொல்லக்கூடியது. நம்ம கிளி குடம், கிளி சொம்புன்ற மாதிரி இது சின்ன குண்டான்லேயே மாவிளக்கு குண்டா மாதிரி அந்த காலத்தில் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது கிளி மாதிரி டிசைன் கொடுத்துருப்பாங்க, என்கிரேவிங் டிசைன். ஒவ்வொரு இடத்துலையுமே கிளி அழகாக இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக விபூதி தான் போட்டிருக்கேன், அந்த என்கிரேவிங் டிசைன் தெரியணுங்கிறதுக்காக. சில நேரங்களில் சுண்ணாம்பு போட்டு பர்மனெண்ட்டாக இருக்கணுங்கிறவங்க சுண்ணாம்பு போட்டு பூசி வைப்பாங்க. நம்ம இதில் எப்படி இருக்கோ அப்படியே தாங்க அனுப்பி விடுவோம். நல்லா நான் வரிசையாக ஒவ்வொரு கிளியாக இருக்க மாதிரி டிசைன் இருக்கக்கூடியது. ப்ளஸ் பார்த்தோம்னா இதெல்லாம் டெக்கரேட்டிவ் பர்பஸ்க்காகவே மெயினாக யூஸ் பண்ணக்கூடியது. ஏன்னா அடியிலேயே டிசைன் இருக்கும், என்கிரேவிங் டிசைனு. நல்ல வித்தியாசமாக பூஜை பர்பஸ்க்கு மட்டுமே யூஸ் பண்ணியிருக்காங்க அந்த காலத்தில் இந்த மாதிரி குண்டானுங்க. இது வந்து 2800, 2800ன்னு விலை கொடுக்குறேங்க. 4 இன்ச்சுக்கு 7.5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. அடுத்ததாக பார்க்குறது காது வச்ச ஒரு பெரிய சைஸ் தூக்கு தான். இது வந்து ரயில் அடுக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இதில் உள்ள ஒரு பீஸு, ரொம்ப ஆன்டிக் கேட்டகரியில் உள்ளது தான். ரெண்டு சைடுமே இந்த மாதிரி வளையம் வச்சது. வளையம் வச்சதுனாலே இன்றைக்கி வந்து அது ரொம்ப இப்போல்லாம் வளையம் வச்சு பாத்திரங்கள் வர்றதில்லை. அது வந்துலாம் அந்த காலத்தில் உள்ளது நல்லா அழுத்தமாக அந்த ஆளிலை டைப்போட அந்த இதோடு இருக்கக்கூடியது, காதோட நல்லா வித்தியாசமானது. அந்த காலத்து ஈயம், பழைய ஈயம் தான். அதெல்லாம் ரொம்ப பழமையானது, கொஞ்சம் பழைய ஈயத்தில் தான் இருக்குது. எப்படி இருக்கோ அப்படியே தான் வரும். ஆன்டிக் கேட்டகரியில் கலெக்ட் பண்ணுறது தான். சைஸ் வந்து உங்களுக்கு 11 இன்ச்சுக்கு 10 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. வெயிட்டே 4 கிலோ இருக்குங்க. அது உங்களுக்கு 1700 ரூபா, கிலோ 1700, 1700ன்னு. இந்த பீஸ் வந்து 6900 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க, 6900. அடுத்த பார்க்குறது குமிழ் வச்சது ஒரு சின்ன தூக்கு தான். குமிழ் வச்ச தூக்குலாம் டிமாண்டில் தான் இருக்குது, இப்போயுமே கிடைக்கிறதே கிடையாது. நான் சொல்லி வச்சு தான் வாங்கி போட்டுகிட்டே இருக்கோம். நல்லா மெழுகோடி இருக்கக்கூடியது. வாங்கின வாக்கில் போட்டிருக்கேன், அதனால் அப்படி இருக்குது. வாஷ் பண்ணோம்னா நல்லா பளிச்சுன்னு இருக்கும். நல்லா ஒரு 1.25 லிட்டர் கிட்ட பிடிக்கக்கூடியது. சின்ன சைஸ் தான், நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. 6.5 இன்ச்சு சைஸு.
6.5 இன்ச்சு சைஸுக்கு இருக்கக்கூடியது 1900 ரூபாய், 1900ன்னு விலை கொடுக்குறேங்க. 6.5 இன்ச்சு சைஸு 1900 ரூபான்னு விலை கொடுக்குறேன். அடுத்ததாக பார்க்குறது ஒரு தேக்கு மரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பேஸ்கட் மாதிரி இருக்க மாடலில் இருக்கக்கூடியது தான். இதெல்லாம் வந்து பர்மாலேருந்து கொண்டு வர்றது. ரெண்டு சைடும் பித்தளை பூன், மேலேயும் கீழேயும் பித்தளையிலே பூன் போட்டிருக்காங்க. நல்ல வித்தியாசமான மாடல் இது. இதுவும் ஆன்டிக் கேட்டகரியில் கலெக்ட் பண்ணுறதா, வித்தியாசமான ஒரு பொருள் அப்படிங்கிறதுல கலெக்ட் பண்ணுறது தான். இது வந்து உங்களுக்கு 4.5 இன்ச்சஸ், 4.5 இன்ச்சுக்கு 6 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. 2400 ரூபாய், 2400ன்னு விலை கொடுக்குறேங்க. நல்லா கைப்பிடியோடு வரக்கூடியது தான். அடுத்ததாக பார்க்குறது தேக்கு மரத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டூல் தான். இந்த ஸ்டூலும் கடைக்கு கடைக்க போட்டுட்ருக்கோம். இது கொஞ்சம் வித்தியாசமான மாடலாக இருக்கவும் இந்த எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நல்லா கடைசல் வச்ச காலோட நல்லா கோபுரம் மாடலில் ஒரு டிசைனோட இருக்கக்கூடிய ஒரு ஸ்டூலு. சைஸ் வந்து 9.5 இன்ச்சுக்கு 9.5 இன்ச்சு இருக்கக்கூடியது, 9 இருக்கக்கூடியது. அகலம், நீளம், உயரம் எல்லாமே 9.5 இன்ச்சு இருக்கக்கூடியது. நல்ல வித்தியாசமானது. நல்ல ப்ளூ கலரில் எல்லோ கலர் ஃப்ளவர்ஸ் வச்சு நல்ல டைல்ஸ், சென்டரில் டைல்ஸ் வச்சுருக்கக்கூடியது. ஒரு பூ உருளியெல்லாம் வச்சு அதில் சாமி கும்பிடணும், இல்லை கோயில் ரூமில் வச்சு நம்ம ஏதாவது பொருள் வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம welcome ஹாலில் welcome பண்ணுறதுக்கு அந்த மாதிரி அந்த இடத்துலையும் பூ உருளி வச்சு வைக்கவும் வச்சுக்கலாம். நல்லா வித்தியாசமானது. ரெண்டுமே ஒரே பேட்டர்ன் தான், ஒரே சைஸ் தான். டைல்ஸ் மட்டும் வித்தியாசப்படாது. இது ஒயிட் கலருக்கு ப்ளூ கலரில் இருக்கக்கூடிய ஒரு டைல்ஸு. ரெண்டுமே நல்ல கண்டிஷனில் உள்ளது. ஒரு பீஸ் வந்து 3600 ரூபான்னு விலை கொடுக்கணும். 3600ங்க. ரெண்டுமே நல்ல கண்டிஷனில் உள்ளது. இன்றைக்கி நம்ம பார்க்குற பொருட்கள் அவ்வளோதாங்க. எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.